வெறும் 20,000 ரூபா பிரியாணி வாங்கி கொடுத்துருப்ப. ஆனால் உன் ஐடியில் போய் பார்த்தா லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிருப்ப. வெறும் 20,000 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருப்பியாப்பாவே.
யூடியூபர் irfan பொதுமக்களிடம் கடினமாக நடந்து கொண்டதற்கு கண்டனம் எழுந்து வரும் நிலையில் இன்ஸ்டாகிராம் பிரபலம் Theni Arun irfan விமர்சனம் செய்து வெளியிட்டுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
வணக்கம்டா மாப்ள, தேனியிலிருந்து இன்ஃபார்ம். ஐயோ, இந்த பேரதே வரமாட்டுது. பேரத்தை மாற்றி தொலைய வேண்டியதானே. இன்ஃபார்மரா இன்ஃபார்மர். இவர் வருஷத்தில் நம்மளுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருவாருப்பா. நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். இந்த புது பணக்காரனுக்கும் பழைய பணக்காரனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் புது பணக்காரன். இவர் நம்ஜானுக்கு வந்து காரில் பொண்டாட்டி கூட போய் பிரியாணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது உதவி, இது பேருக்கு உதவியாமா. என்னாரே உதவி பண்ணி இது சித்திரவதையா? அந்த ஒரு என் சகோதரி ஒரு புள்ள காருக்குள்ள கையை விட்டுருச்சு விட்டுருக்கு. டக்குன்னு ஏய் கையை தொடாதம்மா, ஏய் வெளியே போம்மா, உதவி பண்ணுறாராம்மா. பாவம் என்ன செய்ய, உங்கள்கிட்ட பிரியாணி கிரியாணி கேட்டாங்களா? புது பணக்காரி இவர். இதே பழைய பணக்காரவங்க, அதாவது பழைய பணக்காரவங்க நம்ஜானுக்கு எக்ஸல்ல போய் பிரியாணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கய்யா. எக்ஸல்ல போய் கொடுத்து வண்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னண்ணே என்னங்கய்யா உங்கள்கிட்ட அத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, பிரியாணியை நீங்கள் போய் கொடுக்குறீங்கன்னு. நாங்களே போய் இறங்கி கொடுத்தாத்தே அந்த அல்லாவுக்கு நான் செஞ்ச உதவி, அந்த அல்லாவுக்கு செஞ்சது இறக்கம். அந்த அல்லாஹ் வந்து எங்களை வந்து மன்னிப்பார் அப்படின்னு சொன்னது. நீ எல்லாம் அங்கே வர பழசை நினச்சி பாரு. உக்காந்து பழசெல்லாம் நினச்சி பார்க்கணும். வீடு வீடாக போய் கடை கடையாக போய் பிரியாணியை கிண்டி திங்கிறதுவே அதில் விளம்பரம் பண்ணி சம்பாரிச்சாலும் நீ எங்களை மாதிரி உழைக்க விட்டுக்கணும் நீ. அப்போத்தே மக்களை, ஏழை மக்களை பற்றி உனக்கு தெரியும். ரைட்டா இனுப்பாம பார்த்துக்க. கடவுள் இருக்கான், அல்லா ஏசு எல்லா கடவுளும் மேலே இருக்கான். ஒரு நாளைக்கு நம்மளை தூக்கி கீழே ஓடி விட்டுருவான். இதில் வீடியோ வேற எடுத்து வெறும் 20,000 ரூபா பிரியாணி வாங்கி கொடுத்துருப்ப. ஆனால் உன் ஐடியில் போய் பார்த்தா லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிருப்ப. வெறும் 20,000 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருப்பியாப்பாவே. உக்காளி மாப்பிள, இந்த பொழப்புக்கு கோமணத்தை கட்டி விவசாயம் பண்ணிரு பேசாம. வேணாமியா, ஏழை மக்கள்லாம் பாவம், அவங்க வகுற எரிய விடாதீங்க தயவுசெய்து. யூடியூப்ல வேற ஏதாச்சும் கண்டனம் போடு, உதவி பண்ற கண்டனம்லாம் போட்டு அதில் சம்பாதிக்கிறியா? 20,000 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி தர, 5 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபாயில யூடியூப்ல சம்பாரிச்சு போடுற. உன்னைய மாதிரி விவரமானவன் எவனுமே இல்லை. நல்லா இரு, போ, வேற ஏதாவது கண்டனம் எடுத்து போடு. சித்திரவதை வருஷத்துல ஒரு ஏதாவது ஒரு 7.5 கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்றீங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.